அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தியாயம் பதினேழு, பனி இஸ்ராயில், வசனம் நூற்றி பதினொன்று. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால் அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பம் செய்கிறேன். தன் அடியாரை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து சுற்றுப்புறத்திற்கு நாம் அருள்வளம் செய்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு நமது சான்றுகளை அவருக்கு காட்டுவதற்காக இரவில் அழைத்து சென்றவன் தூயவன். அவனே செவியேற்பவன், பார்ப்பவன். மூசாவுக்கு வேதத்தை கொடுத்தோம். இஸ்ராயீலின் வழித்தோன்றல்களுக்கு அதை நேர்வழிகாட்டியாக ஆக்கினோம். என்னையன்றி எந்த பொறுப்பாளரையும் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள் என்று கூறினோம். நூஹிடம் நாம் கப்பலில் சுமந்து சென்றோரின் வழித்தோன்றல்களே, அவர் நன்றியுள்ள அடியாராக இருந்தார். அவ்வேதத்தின் இஸ்ராயீலின் வழித்தோன்றல்களுக்கு நீங்கள் பூமியில் இரண்டு முறை குழப்பம் விளைவிப்பீர்கள், மிக பெரிய அளவில் அநியாயம் செய்வீர்கள் என அறிவித்தோம். அந்த இரண்டில் முதலாவது வாக்குறுதி வாக்குறுதி வந்தபோது உங்களுக்கு எதிராக கடும் வலிமை கடும் வலிமை கொண்ட நம் அடியார்களை அனுப்பினோம். அவர்கள் உங்கள் வீடுகளுக்குள் ஊடுருவி தங்கினார்கள். அது நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதியாகிவிட்டது. பின்னர் அவர்களை மிகைக்கும் வாய்ப்பை உங்களுக்கு மீண்டும் வழங்கினோம். செல்வங்களையும் ஆண் மக்களையும் கொண்டு உங்களுக்கு உதவினோம். எண்ணிக்கையில் உங்களை அதிகமானவர்களாக ஆக்கினோம். நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கே நன்மை செய்து கொள்கிறீர்கள். நீங்கள் தீமை செய்தால் அதுவும் உங்களுக்குரியதே. இறுதி வாக்குறுதி வந்தபோது அவர்கள் உங்களுக்கு தீங்கிழைப்பதற்கும் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் அவர்கள் ஏற்கனவே நுழைந்ததைப் போன்று நுழைவதற்கும் தாங்கள் கைப்பற்றிய அனைத்தையும் அடியோடு அழிப்பதற்கும் அவர்களை அனுப்பினோம். உங்கள் இறைவன் உங்களுக்கு கருணை காட்டலாம். நீங்கள் மீண்டும் அநியாயம் செய்ய திரும்பினால் நாமும் தண்டிப்பதற்கு திரும்புவோம். இறை மறுப்பாளர்களுக்கு நரகத்தையே சிறையாக ஆக்கியுள்ளோம். எது மிக சரியானதோ அதை நோக்கி இந்த குர்ஆன் வழிகாட்டுகிறது. நற்செயல்கள் செய்யும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு பெரும் கூலி உண்டு என்றும் மறுமையை நம்பாதவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை தயார்படுத்தியுள்ளோம் என்றும் நற்செய்தி கூறுகிறது. மனிதன் நன்மைக்காக பிரார்த்தனை செய்வது போன்றே தீமைக்காகவும் பிரார்த்திக்கிறான். மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான். இரவையும் பகலையும் இரு சான்றுகளாக ஆக்கியுள்ளோம். உங்கள் இறைவனின் அருளை நீங்கள் தேடுவதற்காகவும் ஆண்டுகளின் எண்ணிக்கை மற்றும் காலத்தின் கணக்கை நீங்கள் அறிவதற்காகவும் இரவின் சான்றை மங்க செய்து பகலின் சான்றை பிரகாசமாக்கினோம். ஒவ்வொன்றையும் தெளிவாக விரிவ விவரித்துள்ளோம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயல்களின் ஏட்டை அவனுடைய கழுத்தில் பொருத்தியுள்ளோம். மறுமை நாளில் அவனுக்கு ஒரு புத்தகத்தை வெளிப்படுத்துவோம். அதை விரிக்கப்பட்ட நிலையில் அவன் பெற்றுக்கொள்வான். உனது புத்தகத்தை நீயே படி, இன்றைய தினம் உன்னை பற்றி கணக்கிடுவதற்கு நீயே போதும் என்று கூறப்படும். நேர்வழி நடப்பவர் தனக்காகவே நேர்வழி நடக்கிறார். வழிகேட்டில் செல்பவர் தனக்காக தனக்கு எதிராகவே வழிகேட்டில் செல்கிறார். ஒருவர் பிறரது சுமையை சுமக்க மாட்டார். ஒரு தூதரை அனுப்பாதவரை நாம் யாரையும் தண்டிப்போராக இல்லை. ஓர் ஊரை நாம் அழிக்க நாடினால் அதில் சொகுசாக வாழ்வோருக்கு பணிந்து நடக்குமாறு ஆணையிடுவோம். ஆனால் அவர்கள் அங்கு வரம்பு மீறுவார்கள். அதனால் அவ்வூரின் மீது நம் வாக்கு உறுதியாகிவிடும். எனவே அதை அடியோடு அழித்து விடுவோம். நூஹுக்கு பின்னர் எத்தனையோ தலைமுறையினரை அழித்துள்ளோம். தன் அடியார்களின் பாவங்களை நன்கறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்க உமது இறைவனே போதுமானவன். யார் இவ்வுலக விரும்பு இவ்வுலகை விரும்புகிறாரோ அவர்களில் நாம் நாடியோருக்கு நாடியதை இவ்வுலகிலேயே விரைவாக கொடுப்போம். பிறகு அவருக்காக நரகத்தை ஏற்படுத்தியுள்ளோம். அதனுள் அவர்கள் பழிக்கப்பட்டவராகவும் பழிக்கப்பட்டவராகவும் விரட்டப்பட்டவராகவும் நுழைவார். இறை நம்பிக்கையாளராக இருந்து மறுமையை விரும்பி அதற்காக முயல்வோருக்கு அம்முயற்சி நன்றி பாராட்டப்படுவதாக இருக்கும். உமது இறைவனின் அருட்கொடையிலிருந்து உலகை விரும்பும் அவர்களுக்கும் மறுமையை விரும்பும் இவர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் வாரி வழங்குகிறோம். உமது இறைவனின் அருட்கொடையை தடுக்கப்பட்டதாக இல்லை. அவர்களின் சிலரை வேறு சிலரை விட எவ்வாறு சிறப்பித்துள்ளோம் என்பதை கவனிப்பீராக. மறுமையே உயர்ந்த பதவிகளை கொண்டது, சிறப்பிப்பதில் மிக பெரியது. அல்லாஹுக்கு இணையாக அவருடன் வேறு கடவுளை ஏற்படுத்தாதீர். அவ்வாறு செய்தால் பழிக்கப்பட்டவராகவும் உதவியற்றவராகவும் இருந்து விடுவீர். தன்னை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் உமது இறைவனின் உமது இறைவன் ஆணையிட்டுள்ளான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ உம்மிடம் முதுமை பருவத்தை அடைந்து விட்டால் அவர்களை சீ என்று சடைத்தும் கூடாதீர்கள், அவர்களை விரட்டாதீர்கள். கண்ணியமிக்க சொல்லையே அவர்களிடம் கூறுவீராக. கருணையுடன் பணிவு எனும் இறக்கையை அவர்களுக்கு தாழ்த்துவீராக. என் இறைவனே, நான் குழந்தையாக இருந்தபோது அவ்விருவரும் என்னை பிரிவுடன் வளர்த்தது போல் நீ அவர்களுக்கு கருணை காட்டுவாயாக என்று பிரார்த்திப்பீராக. உங்கள் இறைவன் உங்களுடைய உள்ளங்களில் இருப்பதை நன்கறிந்தவன். நீங்கள் நல்லவர்களாகவும் இருந்தால் பாப மன்னிப்பை கோருபோரே கோருவோரை அவன் மிகவும் மன்னிப்பவன்.
உறவினருக்கும் ஏழைக்கும் வழிப்போக்கர்களுக்கும் அவர்களின் உரிமையை வழங்குவீராக. ஒரு சிறிதும் வீண் விரயம் செய்யாதீர். வீண் விரயம் செய்வோர் சைத்தானின் சகோதரர்களாக உள்ளனர். சைத்தானோ தனது இறைவனின் நன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். உமது இறைவனின் அருளில் ஆதரவு வைத்து அதை நீர் எதிர்பார்த்திருக்கும் நிலையில் உதவி கேட்போருக்கு கொடுக்க இயலாமல் அவர்களை நீர் புறக்கணிக்க நேரிட்டால் அவர்களிடம் மென்மையான சொல்லையே கூறுவீராக. கஞ்சத்தனம் செய்து உமது கையை உம் கழுத்தில் கட்டப்பட்டதாக ஆக்கிவிடாதீர். அதை முழுதும் விரித்தும் விடாதீர். அவ்வாறு செய்தால் பழிக்கப்பட்டவராகவும் கவலைப்பட்டவராகவும் இருந்து விடுவீர். உமது இறைவன் தான் நாடியோருக்கு வாழ்வாதாரத்தை வாரி வழங்குகிறான். நாடியோருக்கு அளவுடனும் கொடுக்கிறான். தன் அடியார்களை அவன் நன்கறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். வறுமைக்கு பயந்து உங்கள் குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். அவர்களை கொல்வது பெரும் பாவமாக இருக்கிறது. விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள். அது மானக்கேடானதாகவும் கெட்ட வழியாகவும் இருக்கிறது. அல்லாஹ் புனிதமாக்கிய எந்த உயிரையும் நியாயமின்றி கொலை செய்யாதீர்கள். யார் அநியாயமாக கொல்லப்படுகிறாரோ அவது அவரது பொறுப்பாளருக்கு அதிகாரத்தை வழங்கியுள்ளோம். எனவே கொலை செய்வதில் சட்டத்திற்கு புறம்பாக அவர் வரம்பு மீற வேண்டாம். அவர் சட்டத்தால் உதவி செய்யப்பட்டவர் ஆவர். அனாதையின் செல்வத்தை அவர் பருவமடையும் வரை சரியான முறையில் தவிர நெருங்காதீர்கள். வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். வாக்குறுதி விசாரிக்கப்படக்கூடியதாகும். நீங்கள் அளந்தால் நிறை நிறைவாக அளந்து கொடுங்கள். மேலும் சரியான தராசினால் நிறுத்து கொடுங்கள். இதுவே சிறந்ததும் அழகிய நடைமுறையுமாகும். உமக்கு எதை பற்றி அறிவு இல்லையோ அதை பின் தொடராதீர். செவி, பார்வை, உள்ளம் இவை ஒவ்வொன்றும் அது குறித்து விசாரிக்கப்படுவதாகும். பூமியில் கர்வமாக நடக்காதீர். நீர் பூமியை பிளந்துவிட முடியாது. மலைகளில் உயரத்தை நீர் அடைந்து விடவும் முடியாது. இந்த ஒவ்வொன்றின் தீங்கும் உமது இறைவனின் வெறுப்ப வெறுக்கப்பட்டதாக உள்ளது. நபியே, இவை தன் ஞானத்திலிருந்து உமது இறைவன் உமது அறிவி அறிவித்தவை ஆகும். அல்லாஹுக்கு இணையாக அவனுடன் வேறு கடவுளை ஏற்படுத்தாதீர். அவ்வாறு செய்தால் பழிக்கப்பட்டவராகவும் விரட்டப்பட்டவராகவும் நரகத்தில் எரியப்படுவீர். உங்கள் இறைவன் உங்களுக்கு ஆண் மக்களை தேர்ந்தெடுத்து வழங்கிவிட்டு வானவர்களை பெண் மக்களாக அவன் எடுத்து கொண்டானா? கடமையான கூற்றையே கூறுவீர் கூறுகிறீர்கள். இந்த கூ குரானின் இந்த குரானில் அவர்கள் சிந்திப்பதற்காக சான்றுகளை விவரித்துள்ளோம். இது அவர்களுக்கு வெறுப்பை தவிர வேறெதையும் அதிகரிக்கவில்லை. மாஷா அல்லாஹ். இப்போதைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நாற்பத்தி ஒன்று வரைக்கும் ஓதியிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் மறுபடியும் நான் ஓத முயற்சி பண்ணுறேன்.
இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆனை கேட்க முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.